இந்த இடம் எந்த இடம்னு பெங்களூர் வாசிகளுக்கு நல்லா தெரியும். இந்த படிக்கட்டு வழியாக தான் பயணிகள் போகணும், வரணும். அதன் வழியாக தான் தாமரை ஒரு நிறைமாத கர்ப்பிணி நடந்து போனால் இங்கே தான் வழுக்கி விழுந்தா. விழுந்தபோது படிக்கட்டில் அடிபட்டு அவள் வயிற்றில் இருந்த கருவும் அவளும் இறந்து போனாங்க. இதை பார்த்த கணவன் சூர்யா எடுத்த முடிவு இருக்க, அது ஒரு சோகமான முடிவு. என்ன முடிவுன்னா, இங்கே பார்க்க போகிறீங்கல்ல ரயில்வே ஸ்டேஷன், அங்கேருந்து இந்த ரயிலில் விழுந்து தான் அவன் ஒரு தற்கொலை பண்ணிக்கிட்டான். இது ஒரு சோகமான கதை. பல ஆயிரம் மக்கள் இந்த வழியாக தான் போகணும், வரணும். இதுக்கு ஒரு தீர்வு. அந்த தீர்வுக்கான காணொளி தான் இது.
இந்த கதையை கவிதை நடையில சொல்லலான்னு ஆசைப்படுறேன். அதுக்கு முன்னால பல பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்றதில்ல, சப்ஸ்கிரைப் பண்றதில்ல, ஷேரும் பண்றதில்ல. தயவு செய்து முதல் தடவை பார்த்தாலும் சரி, பல தடவை பார்த்தாலும் சரி, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க கதைக்குள்ள போவோம். இது கொஞ்சம் புதிய முயற்சியா நான் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கொஞ்சம் எனக்கு எடுத்து சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸில். தாமரை தண்ணீரில் மலரும். தாமரை பெயரை கொண்ட இவள் தரையில் நடந்தால் போதும், ஆண்கள் எல்லாம் சூரியனாக மாறி இவளை ஓரக்கண்ணாலும் முழு கண்ணாலும் பார்க்காமல் இருக்க மாட்டார்கள். இவள் வயது 20. மாநிறம் மங்காத நிறம், கருங்கூந்தல் காற்றுக்கு விடும் சவால். பருவம் இவள் உருவத்தை படாத பாடு படுத்திருந்தது. கல்லூரியில் படிக்கிறாள், இளநிலை பயிலுகிறாள். பிறப்பிடம் தமிழகம் வேலூர், இருப்பிடம் தற்போது பெங்களூர். தமிழச்சி இவள். சூர்யா என்ற பெயர் கொண்ட இவன் கவன் காவலன். எதற்கு? இவன் சார்ந்திருந்த கன்னடத்திற்கு. கன்னட மொழி மீது பற்று, காவல்துறையில் பணி, கடமையை சரிவர செய்வான். மணந்தால் கன்னட பெண், இல்லையேல் மனமே இல்லை என் வாழ்வில். மாய்ந்து மாய்ந்து தன்னை சுற்றி உள்ளவரிடம் கூறியவன் திகைத்தான், திணறினான். பார்வை நகர மறுக்க யார் இந்த தேவதை? கேள்விக்கு விடை தெரியாமல் விழித்தான். விழியால் அவள் அழகை ருசித்தான். சூர்யாவை பார்த்த தாமரை சுருண்டாள், மருண்டாள். யார் இந்த கள்வன்? இது என் இதய கதவை இதுவரை இழுத்து மூடியிருந்தேன் இத்தனை நாள். என் அனுமதி இல்லாமல் எப்படி நுழைந்தான்? கேள்வி கேட்டவளுக்கு இரவு முழுவதும் விடை தெரியவில்லை. அவன் உருவம் இதய சுவற்றில் படிந்திருந்தது. சிவந்த நிறம், சுருண்டை முடி, அடர்த்தியாக, சற்று குறைவாக. முதல் சந்திப்பு மட்டும் பார்வை பரிமாற்றம். அடுத்த சந்திப்பு அரு அருகே. முதலில் அவன் கன்னடத்தில் மாட்டாட, இவள் தமிழில் மொழிய. காதலுக்கு ஜாதி இல்லை, மதமும் இல்லையே, மொழியும் இல்லையே. கன்னடமும் தமிழும் கலந்தது, காதலாக மலர்ந்தது. தாய் வீட்டில் சொன்னாள் தாமரை, தடுத்தார்கள், வழக்கமான பாணிதான். சூர்யா வீட்டில் சுத்தமாக வெறுத்தார்கள், பழக்கமான பண்புதான். ஒரு மகள், சம்மதிக்க வேண்டியதாயிற்று. ஒரே மகள், அவள் விருப்பம். ஒரே மகள், அவள் விருப்பம் விட்டுவிடலாம். இருவருக்கும் திருமணம் நடந்தது. முதலிரவில் முகமூடியாக இருள், அதை விரட்டியது மின்னொளி. தாமரையும் விரட்டியடிக்க முயற்சித்தாள். எதை? வெட்கத்தை. ஆனால் அது அவளை ஒட்டி கொண்டது. சூர்யா ஒரு சுந்தர புருஷன். எப்படி ஆரம்பிப்பது என்பதில் தடுமாற்றம். காவல் பணியில் மேல் அதிகாரி ஆணையிட்டால் அடுத்த நொடி எதையும் செய்து முடிப்பான். இந்த அறையில் மேல் அதிகாரி யார்? தாமரைதான். ஆனால் அவள் மொட்டாக தலை கவிழ்ந்து உள்ளாள். இப்படியாக விட்டால் சரி வருமா? இருமினான் சற்றென்று. ஏறெடுத்து பார்த்தால் பற்றென்று. அவள் கரத்தை பற்றினான். பதறுவாள் என்று எதிர்பார்க்க பற்றினாள் அவள். மெதுவாக அவளை தன் பக்கம் இழுக்க மெதுவாகத்தான் செய்தான். பொத்தென்று அவன் மீது சாய, சற்றென்று அவள் கையில் இறுக, காவல் பணியாளன் கள்வனா இவள், கன்னி இவள் எண்ணினானா? இல்லை, பின்னினான். மின்னொளி நாணி மின்தடை பட கண்ணொளி காணாமல் போக இருவரும் கரைந்து போனார்கள். 2 வருஷத்துக்கு பிறகு அவங்க கர்ப்பம் அடைஞ்சா. வளைகாப்பெல்லாம் சிறப்பாக கொண்டாடினாங்க.
தாய் வீட்டில் தான் அவளுக்கு வந்து பிரசவம் நடக்கணும்னு அவ விருப்பப்பட்டா. அவளுடைய தாய் வீடு வேலூர்ல இருக்கு. சரி, கார்ல அழைச்சிட்டு போறேன் இன்னும் சூர்யா சொன்ன, முடியாது, ட்ரெயின்லேயே போகலாம் அப்படின்னா. சரி, ட்ரெயின்ல போகலான்னு டிக்கெட் புக் பண்ணிட்டான். வந்தே பாரத்தில் காலையில 8 மணி. அப்பதான் இவளை கேஆர்புரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தான். அழைச்சிட்டு வரும்போது அங்கதான் விபத்து நடந்தது. நீங்க இங்க பாக்குறீங்கல்ல அந்த காணொலியெல்லாம், கேஆர்புரத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டங்க. படிக்கட்டு தான் போகணும். பல பேர், பல ஆயிரம் பேர் ஒவ்வொரு நாளும் நிறைய வந்துட்டு போறாங்க. ஒரு லிஃப்ட் கிடையாது, ஒரு எஸ்கலேட்டர் கிடையாது. நான் அடிக்கடி போவேன். ரெண்டு தடவை நானே வழுக்கி விழுந்திருக்கேன். அதே மாதிரி தாமரை கிட்டத்தட்ட ஒரு 9 மாசத்தை நெருங்கிட்டா. இப்ப வந்து தாய் வீட்டுக்கு போகும்போது படிக்கட்டுல நடக்கும்போது ஸ்லிப்பாகி அப்படியே உருண்டு கீழே விழுந்து பனிக்குடம் வெடிச்சு பிளட்டும் தண்ணியும் வெளியே வர உடனடியே அங்க உள்ளவங்கெல்லாம் பதறி அவளை தூக்கிட்டு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்க. ஆனா குழந்தையோட உயிரும் சரி, அவ உயிரும் போயிடுச்சு. இதை பார்த்து தாங்க முடியாத சூர்யா, இதே பார்க்குறீங்களே இந்த ரயில்வே ஸ்டேஷன், அங்கேயே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான். இது உங்களுக்கு கற்பனை கதை தான். பிற்காலத்துல இந்த கற்பனை உண்மையாக கூடும். அதனால கர்நாடக அரசும் ஒன்றிய அரசும் ரயில்வே துறையும் தயவு செய்து இந்த இடத்துல ஒரு எஸ்கலேட்டர் அல்லது லிஃப்ட் ஏற்பாடு பண்ணி கொடுங்க. ஏன்னா வயதானவங்க நிறைய பேர் வராங்க, கர்ப்பமானவங்க வராங்க, என்ன நடக்கும் எதுன்னு தெரியாது. இதெல்லாம் ஒரு சில பேருக்கு அடிபட்டிருக்கு. ஆனா இதே மாதிரி விளைவுகள் தாமரை போல பெண்ணுக்கு வராம தடுக்கணும்னா அது உங்க கையில இருக்கு. நிறைய வசூல் பண்றீங்க வரி, இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணக்கூடாதா? ஏற்பாடு பண்ணுங்க. அதனால இந்த காணொலியை தயவு செய்து நீங்க மட்டும் பார்க்காம இது ஒரு விழிப்புணர்வா நினைச்சு எல்லாருக்கும் கொஞ்சம் அனுப்பி விடுங்க. அப்படியாச்சும் இந்த இடத்துல ஒரு எஸ்கலேட்டர் அல்லது ஒரு லிஃப்ட் வந்ததுன்னா என்னை விட மகிழ்ச்சி அடைகிறவங்க வேற யாரும் இருக்க முடியாது. ஏன்னா நான் கேஆர்புர வாசி, இங்கே தான் இருக்கேன். சென்னைக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது போது நான் ஒவ்வொரு சமயத்திலையும் லக்கேஜை தூக்கிக்கிட்டு படாத பாடு படுறேன். நான் மட்டும் இல்லை, என் மனைவி, என்னை போல வயதானவங்க பல பேர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால தயவு செய்து இதை வந்து இந்த காணொலியை ஒரு விழிப்புணர்வா நினைச்சு இதை வந்து நிறைய பேர் பார்த்து பலருக்கு பகிருங்க.